சரியா? அடுத்த வாட்டி நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நான் புடவை எடுத்து தரேன். உங்களுக்கு நான் நைட்டி எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன். சரியா? காட்டன் நைட்டி எடுத்துட்டு வரேன். நான் வர முடியலனாலும் நான் சந்தோஷ் கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுறேன். சந்தோஷ் கிட்ட நான் கொடுத்து அனுப்பிச்சிடுறேன். மலேசியனால கொடுத்து அனுப்பிச்சிடுறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன். நான் உங்களுக்கு எல்லாருக்கும் புது புடவை, உங்களுக்கு புது நைட்டி. என்ன கலர்?
ஸோ அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா I W D women shelter தான். ஸோ கடவுள் புண்ணியத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டி ஏதோ ஒரு சேலில் கொடுத்துட்ருக்கோம். அது ஐடபிள்யூல நம்ம ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்கள் நண்பர்கள் ஏதோ ஒரு BIRTHDAY CELEBRATION மாதிரி வந்து ஸ்பான்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து என்னோடய ஃப்ரெண்டோட குழந்தைக்கு பர்த்டே. ஸோ அதை முன் அதை முன்னிட்டு ரொம்ப என்ன சொல்கிறது, வடை பாயசத்தோட நல்லா சாப்பாடு கொடுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போயிடலாம்.
அப்படியா? ஹாஸ்பிட்டலுக்குலாம் போய் டேப்லெட்டு அதெல்லாம் சாப்பிடுவீங்க. என்ன ஃபுட்டு எடுத்துக்கிறீங்க?
அம்மா அப்படியே பிளெஸ்ஸிங் ஒன்று பண்ணிடுங்க. இது பாப்பாவுக்கு பர்த்டே. ஆ பண்ணு பண்ணிட்டாங்களா? சூப்பர்மா. ஆ அப்படியே ஒருத்தர் அப்படியே ஒரு பிளெஸிங் வாங்கிக்கோ. அதுக்குள்ள இப்போ பர்த்டே வெட்டும் போது எல்லாரும் பண்ணுவாங்க. இது அப்படியே ஒரு பிளெஸிங் பண்ணிருங்கம்மா. செட் ஆகணும், செட் ஆகணும். எல்லாம் பாட்டி தான், எல்லாம் உனக்கு பாட்டி தான். என்ன அவன் வெட்டிருப்பா, வெட்டிருப்பா.
சாப்பாடு எல்லாம் உங்களுக்கு வேணுமா? சரி, அடுத்த வாட்டி வரும்போது எடுத்துட்டு வரேன், சரிங்களா? நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன் எங்கள் அக்கா கூட, எனக்கு தெரியாது. நான் அடுத்த வாட்டி வரும்போது எல்லாருக்கும் நான் புடவை எடுத்துட்டு வரேன். ஆ கண்டிப்பாக.
இன்று சுனேனா அவர்களுக்கு பிறந்த நாள். அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர்களின் பிறந்த நாளின் சார்பாக நமக்கு இன்று உணவு வழங்கியுள்ளார்கள். உணவு வழங்கியதற்கு மிக்க நன்றி. அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் மென்மேலும் வளரவும் நீண்ட ஆயுளை பெறவும் இறைவனை வேண்டுகிறோம். நன்றி. உணவளித்ததற்கு மிக்க நன்றி. பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
எழுந்துருங்க, எழுந்துருங்க. நீலாவதி அம்மா.
கிளாப் பண்ணுங்க அப்படியே. ஸோ கேக்கெல்லாம் நல்லா வெட்டி, ஸோ அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க பாருங்கள், நீங்கள் அந்த உள்ளே இருக்கிற பாட்டிமாலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அவங்களோட பேர புள்ளையாக பார்த்து ரொம்ப நேரம் நல்லா பேசி அதுக்கப்புறம் அந்த கேக்கெல்லாம் கட் பண்ணி நல்ல ஒரு உணவு பார்த்திங்கன்னா மதியானம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெஜ்ஜு உணவு வடை பாயசத்தோடு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஈவினிங்கும் ஸோ பா சுனேனாவோட பர்த்டே முன்னிட்டு நைட் டின்னரும் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜோட ஸோ ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சுனேனா குட்டிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்கணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு நேரம் ஸோ காப்பகத்தில் உணவு கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையில் தான் நம்ம T-KADAI சேனலில் வாரம் வாரம் காப்பக வீடியோ பதிவு போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.
பேர் சொல்லுங்க.
ஸோ இப்போ இங்கே பாப்பாவோட BIRTHDAY CELEBRATION ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே ஷேர் பண்ணால் பார்க்குறவங்க இன்னும் ரெண்டு மூணு நேரத்தில் பண்ணுவாங்க. எப்படி இருந்தது?
நாங்களும் ஃபுட்டெல்லாம் டொனேஷன் பண்ணோம், நல்லா தான் இருக்குது. எல்லாருமே ஹாப்பியாக சாப்பிட்றாங்க, சந்தோஷம் எங்களுக்கும். இதே மாதிரி எல்லாரும் வந்து ஹாப்பியாக எல்லாருக்கும் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும், அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. ஏதாவது ஃபெஸ்டிவல் வரும்போது இதே மாதிரி எல்லாருமே ஒன்றா ஃபேமிலியாக வந்து கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறேன்.
நீங்கம்மா நீங்கள் அம்மா ஃபீல் பண்றாங்க ரொம்ப உள்ள பார்த்ததுல இருந்து. ஸோ என்ன நீங்க இந்த பேசுற பதிவை பார்த்து இன்னும் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஃபுட்டு கொடுப்பாங்கன்றது தான், வேற ஒன்றும் இல்லை. இவங்களா
நாங்களும் வந்து இந்த மாதிரி வருஷம் வருஷம் நிறைய இடத்துக்கு போயிருக்கோம். ஆனால் இந்த தடவை என் பர்த்டேக்கு இந்த இடத்துக்கு வந்தது எனக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எல்லாரையும் பார்த்தோன்னே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஆனால் ரொம்ப சந்தோஷம். நிறைய பாப்பாங்களாம் வந்து ஃப்ரெண்ட்ஸோட செலிப்ரேஷன் பண்ற டைம்ல இங்க வந்து இந்த பெண்கள் காப்பகத்துல செலிப்ரேஷன் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ எல்லாருக்கும் அம்மா சிஸ்டர் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிடுறேன். ஸோ நீங்க நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க, இதை பார்க்குறவங்களும் பண்ணுவாங்கன்றதுக்காக தான் நம்ம உங்களை பேச சொன்னது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.